ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னங்க சொல்கிறீங்க, Maxwell சென்னை அணிக்கு வரப்போகிறார் அடுத்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தகவல் வெளியாகிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை, ஏன் வராதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். Maxwell அவர் வந்து எப்படி சொல்கிறதுனா ஒரு ஆல்ரவுண்டருங்க, பெஸ்ட் ஆல்ரவுண்டர்னு சொல்லலாம். அவர் எந்த டைமில் ஃபார்மில் இருப்பார், எந்த டைமில் ஃபார்ம் அவுட்டில் இருப்பார்னு அவருக்கே தெரியாது. திக்குன்னு ஃபார்முக்கு வருவார், திக்குன்னு ஃபார்ம் அவுட் போவார். ஆனால் அவர் மேட்ச்சில் இருந்தால் எப்போ வேணால் மாற்ற திறமை உள்ளவர். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆப்கானிஸ்தான் அன்னைக்கு 50 ஓவர் உலகக்கோப்பையில் இந்தியாவில் தான் ஆப்கானிஸ்தான் அணியை ஒத்த காலில் நின்று ஜெயிச்சவர். அந்த அளவுக்கு நல்ல ஒரு திறமையான ஒரு பேட்ஸ்மேன், போலரும் கூட சொல்லலாம். அவர் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் ஒரு நாள் முன்னே பார்த்தீங்கன்னா ஆர்சிபி இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர் வந்து அவர் ரிமூவ் ஆகிருக்காரு. வாண்டடாக அவரே வந்திருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு நிறைய பேர் குழப்பத்தில் இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ஐபிஎல்லோட ஓனர்ஸு பார்த்தீங்கன்னா மீட்டிங் போட்டு, பிசிசிஐ எல்லாம் மீட்டிங் போட்டு ரீட்டைன் எத்தனை பிளேயரு, ஆர்டிஎம் கார்டு எத்தனை இருக்குது, அப்புறம் அந்த இம்பேக்ட் ரூல்ஸ் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நிறைய ஆலோசனை நாளைக்கு பண்ண போகிறாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அவர் இதுமாரி அன்ஃபாலோ பண்ணியிருக்கிறது ரொம்பவே எல்லார் மத்தியிலையும் ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஆர்சிபிக்கோசரம் போன வருஷம் ரொம்ப ஒஸ்ட்டான ஃபார்மில் இருந்தாருன்னு சொல்லலாங்க அவர். ஏன்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு ப்ரைஸ் கொடுத்தா எடுத்தாங்க, 14 கோடி கொடுத்து எடுத்தாங்க. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாதனால நிறைய ஆர்சிபி ஃபேன்ஸும் அவர் மேலே கொஞ்சம் கோவமாக இருப்பாங்கன்னே சொல்லலாம். அதனால் பார்த்த மேனேஜ்மெண்ட்டும் ஒரு வேளை இவரை தூக்கிட்டாங்களோ, அவர் ஏலத்துக்கு வந்தால் கண்டிப்பாக நல்ல ஒரு ப்ரைஸுக்கு போவார். அதுவும் சென்னை அணியில் எடுத்தாங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருப்பாருங்க. ஏன்னா ஒரு ஆஃப் ஸ்பின் ஆல்ரவுண்டர் கண்டிப்பாக சென்னை பிச்சுக்கு ஒரு ஆஃப் ஸ்பின் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தீக்ஷனா இருக்கார் ஓகே, இருந்தாலும் ஒரு ஆல்ரவுண்டர் ஸ்பின்னர் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம் நம்ம சென்னை அணிக்கு. அதனால் Maxwell சென்னை அணி தான் குறி வச்சு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் தகவல் வெளியாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்தாலே சென்னை அணிக்கு ஒரு மிடில் ஆர்டர் பவர்னே சொல்லலாம். ஏன்னா அவர் பழைய டீமுக்கிட்ட அந்த அளவுக்கு சரியாக விளையாட மாட்டார். ஆனால் வேறு எதனா புது டீமுக்கிட்ட போனால் பயங்கரமாக விளையாடுறதை நான் பார்த்துருக்கோம். ஏன்னா ஒரு 2 வருஷம் முன்னே ஆர்சிபி அணிக்கோசரம் விளையாடும் போது பயங்கரமான ஒரு ஃபார்மில் இருந்தார். அதனால் அவர் சென்னைக்கு அடுத்த வருஷம் வந்தார்னா கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவரோட பேட்டிங் பார்க்கறதுக்கு சென்னை ரசிகர்கள் ரொம்பவும் ஆவலாக இருப்பாங்க, எனக்கு தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் ஒரு எப்படி சொல்கிறது, கம்மி பாலுக்கு ஒரு 30 பாலுக்கு ஒரு 80 அடின்னு இருந்தால் கூட அந்த டைமில் கூட வந்து அடிப்பார். அந்தளவுக்கு ஒரு திறமை வாய்ந்த ஹிட்டர் கூட. அதனால் சென்னையில் கண்டிப்பாக Maxwell வந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் தோனி அடுத்த ஆண்டு கண்டிப்பாக விளையாடுவார் சொல்லிட்டு அதுவும் அஃபிஷியலாக தகவல் வந்துட்டுருக்கு. ஏன்னா அவர் லாஸ்ட் சீசன் தான் 2024 தான் அவரோட லாஸ்ட் ஐபிஎல் சொல்லிட்டு நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் போனால் கப்பு அடிச்சுட்டு தான் போவேன்னு சொல்லிட்டு தோனி ஒத்த காலில் நிற்கிறதா தகவல் வந்திருக்கு. அதனால் அடுத்த வருஷம் தோனி விளையாடுவது கிட்டத்தட்ட உறுதி தான். ரீட்டைன் லிஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு 5லேருந்து 6 பேர் ரீட்டைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வரும். அதில் தோனி ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு தகவல் நிறைய வெளியாயிட்டிருக்கு. பார்க்கலாம், நாளைக்கு ஈவினிங் தெரிஞ்சிடும் யாரை ரீட்டைஷன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு, எந்த அளவுக்கு ஒரு சென்னை பிளேயர் எந்த அளவுக்கு யாரை ரீட்டைன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். அதனால் கண்டிப்பாக நான் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Maxwell சென்னை அணி வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 90-95% உறுதினே சொல்லலாம். நீங்கள் சொல்லுங்கள், Maxwell சென்னை அணி வரதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபோ லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.